ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் போய் அவல் உப்புமா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. சூப்பராக இருக்கும். நல்லா சாப்பிட்டா மெதுவாக அப்படி அவல் உப்புமா செய்யலாம். வீடியோ பார்த்துட்டு நீங்களும் பண்ணுங்க. வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம் எப்படி செய்யலான்னு. வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஒரு பவுலில் அவல் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு மிளகாய் வெட்டி வச்சுருக்கேன். அவலை வந்து தண்ணி ஊற்றி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு தவா வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சதும் கடுகு போடணும். கருவேப்பிலையில போடணும். வெங்காயம் போடணும். வெங்காயம் போட்டு வதக்கணும் நல்லா. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. சின்ன பிள்ளைங்கெல்லாம் விரும்பி சாப்பிடும். நல்லா இருக்கும் இந்த மாதிரி பண்ணீங்கன்னா. வேர்க்கடலை போட்டேன். மஞ்சத்தூள் கொஞ்சமாக போடணும். அப்புறம் அவல் போட வேண்டியதான். அவல் இப்படி போட்டிங்கன்னா நல்லா உருத்து போட்டு விடுங்க. அவலை வந்து உருத்து போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். அப்படியே போட்டிங்கன்னா கட்டி கட்டியாக இருக்கும். ஏன்னா நம்ம நனைய வச்சதுனால ரொம்ப நேரம் நனைய வைக்கல, நம்ம கழுவி அப்படியே எடுத்துட்டோம். அது நல்லா சாப்பிட்டா பூ மாதிரி இருக்கும். அவலும் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி போட்டு அப்படியே நல்லா கிண்டி விடுங்க. எல்லா பக்கமும் நல்லா கிளறி விட்டிங்கன்னா மஞ்சள் எல்லா பக்கமும் பிடிக்கும். இந்த அளவுக்கு நல்லா வந்துருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் உப்பு தேவையான அளவு போட்டு அதை நல்லா கிண்டி விடணும். இப்போ ஒரு ஸ்பூன் சர்க்கரை எடுத்துக்கோங்க. சர்க்கரை போடுங்க ஒரு ஸ்பூனு. அதையும் போட்டு கிண்டிக்கோங்க நல்லா.
இப்போ அவல் உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி அவல் உப்புமா சூப்பராக நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.